பேருக்கும் ஆளுக்கும் ஊருக்கும் சம்பந்தம் இல்லாம ஏகப்பட்ட ஆட்கள் இருக்கலாம். ஆனா பேருக்கும் ஆளுக்கும் ஊருக்கும் சம்பந்தம் உள்ள ஒரே ஒரு ஆள் யாருன்னா அவர்தான் நம்முடைய தெய்வீக திருமகன் பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவர் என்பது. என்னடா வந்தவை என்னத்தையோ சொல்லிட்டு போனேன் கூடாது. அதுக்கு ஒரு அருமையான கருத்து ஒன்று இருக்கு, அதை கவனமா கேட்டுங்க. ஐயாவோட பேர் என்னன்னா பசும்பொன் ஊனா முத்து ராமலிங்க தேவர், இது அவரோட பேரு. இதுக்கு என்ன விளக்கம் நீங்க கேட்கலாம். பசு என்றால் என்ன? கோமாதா என்று சொல்லக்கூடிய குலமாதா. ஒரு பசுமாடு, அதாவது ஒரு பெத்த தாய் குழந்தை பெத்து போட்டுட்டு தாய்ப்பால் கொடுக்க முடியாம இறந்து போயிடலாம். ஆனா ஒரு பசுவின் பாலை கொடுத்து ஒரு குழந்தையோட உயிரை காப்பாத்திரலாம். ஒரு உயிரை காப்பாற்றும் தன்மை எதுக்கு இருக்குன்னா பசுக்கு இருக்கு. அது மட்டும் கிடையாது, அனைத்து தெய்வங்களுமே ஒரு பசுமாட்டுக்குள்ளதான் அடக்கம். அதான் பசு. பொன் என்பது என்ன? எந்த ஒரு பொருளையும் மண்ணில் ஓட்டு பாருங்க, அதோட மகத்துவம் குறைஞ்சு போகும். ஒரு தங்கத்தை மண்ணில் ஓட்டு பாருங்க, அதோட மகத்துவம் குறையவே குறையாது. தங்கம் தங்கமாத்தான் இருக்கும். அது மாதிரி நம்முடைய ஐயாவோட புகழ் என்றும் சிங்கம் சிங்கமாத்தான் இருக்கும். அதான் பசும்பொன். ஊனா என்பது என்ன? எந்த ஒரு காரியம் தொடங்கினாலும், ஏன் கடிதம் லெட்டர் எழுதுனா பிள்ளையார் சொல்லி போட்டு தானே ஆரம்பிக்கிறோம். எந்த காரியம் ஆரம்பிச்சாலும் சரி, நம்முடைய தேவரையா வணங்கி போனோம்னா அந்த காரியம் வெற்றி அடையும். அதான் பசும்பொன் ஊனா. முத்து என்பது என்ன? கடலின் ஆழத்தில் தேடி கண்டெடுக்கக்கூடியது முத்து. அது மாதிரி இந்த உலகத்தில் எங்கு தேடி கண்டெடுத்தாலும் இவர் மாதிரி ஒரு தெய்வத்தை கண்டெடுக்கிற மிகப்பெரிய கஷ்டம். அதான் பசும்பொன் ஊனா முத்து. ராம் என்பது புராணத்தில் வரக்கூடிய ராமனை சேர்ந்ததுன்னு பெரியவர் சொல்லுவாங்க. அந்த ராமன் கூட சீதாவை கல்யாணம் பண்ணிட்டார். ஆனா நம்முடைய தெய்வ திருமணமே வேணாம்னு ஆசையை வெறுத்து 32 கிராமத்தை ஏழை எளிய மக்களுக்காக எழுதி வச்சிட்டார். அதான் பசும்பொன் ஊனா முத்து ராம. லிங்கம் என்பது சிவபெருமானை சேர்ந்தது. தேவர் என்பது நம்முடைய தேவர்களுக்கெல்லாம் இறைவனாக காட்சியளிக்கக்கூடியவர் அவர். அதான் பேருக்கும் ஆளுக்கும் ஊருக்கும் சம்பந்தம் உள்ள ஒரே ஒரு ஆள் யாருன்னா அவர் தான் நம்முடைய தெய்வ திருமகன் பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவர் என்பது.